தம்பி என்கிட்ட ஒரு இருபது பேர் தான் மயில் இருக்குது. எல்லாமே அடையில இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கு. இதெல்லாம் ஜோடி வந்து ஆயிரரூவா வரும். ஓகேங்களா? ரெண்டு மாத்த புறா மயில் எல்லாமே எக்கில் இருக்குடா தம்பி, மாற்றுற மாதிரி வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது நீ பியூர் ஒயிட் கேட்குற. இப்போ இது பார்த்தா ஒரு குஞ்சு எடுத்துருச்சு, ஆனாலும் அடையில் இருக்குது, இதை பிரிக்க முடியாது. எதுவுமே இப்போதைக்கு உடைக்க முடியாதா தம்பி. பியூர் ஒயிட்லன்னா ஒரு செட்டு இருக்குது, நீ தான் பியூர் ஒயிட் வேணாங்கிற. இது பார்த்தாக்க பியூர் ஒயிட்டு. என்ன கீழே உள்ளதை பிரிக்கலான்னு பார்த்தா அது ரெண்டு குஞ்சு வச்சுருக்கு இந்த மயில். அந்த செட்டும் அந்த இப்போ தான் குஞ்சு லைட்டாக பொரிச்சிருக்கு. இந்த செட்டு அடையில் இருக்குது. எனக்கே ஒன்றும் புரியலை. இதுவும் அடையில் இருக்குது. ம்.
பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினாள் ஆயிரம்.